சென்னை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றன என முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு சொல்கிறது. தூத்துக்குடி எம்பி கனிமொழி ஒருபடி மேலே சென்று அதுதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதே, பின்னர் ஏன் போராட வேண்டும் என கேட்கிறார். ஆனால் இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது எத்தனை போராட்டங்கள் நடத்தப்பட்டன என்பது கண்கூடு. திமுக நேரடியாகவோ அல்லது அவர்களது ஆசி பெற்ற அமைப்புகளோ ஏதேனும் ஒரு வகையில் போராட்ட வடிவங்களை மட்டுமே மாற்றி அரசுக்கு எதிரான மனநிலையில் மக்களை கொண்டு வந்து நிறுத்த முயற்சிகள் நடந்து வந்தது. ஆனால் இன்று அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் நிலைமை தலைகீழாக மாறி எந்த ஒரு போராட்டத்திற்கும் அனுமதி அளிக்கப்படுவதில்லை. மீறி அமைதியான வழியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கேட்டு போராடினால் கைது நடவடிக்கையை கையில் எடுக்கிறது சர்வாதிகார மனப்பான்மை கொண்ட தமிழக அரசு என்ற குற்றச்சாட்டும் வலுத்துள்ளது. இந்த நிலையில்தான் அரசு ஒடுக்குமுறையை எதிர்த்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட அநீதிக்கு எதிராக முழு மூச்சாக களம் இறங்குகிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. தனது அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவித்துள்ள அவர், தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. குற்றவாளிகள் திமுகவினராக இருப்பதால் பெரும்பாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தி குற்றத்தை மூடி மறைக்க முயல்கிறது திமுக தரப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் தாக்குதல் வழக்கிலும் கைது செய்யப்பட்ட திமுக நிர்வாகியுடன் கைபேசியில் பேசிய நபர் யார் என்ற உண்மையை முழுவதுமாக மறைக்க முயற்சிக்கிறது. இன்னும் ஒருபடி மேல் சென்று பாதிக்கப்பட்ட மாணவியை பொதுவெளியிலும் மாமன்றத்திலும் அவமானப்படுத்தியும் மாணவி குறித்த தனிப்பட்ட விவரங்களை கசியவிட்டு இனி யாரும் குற்றவாளிகள் மீது புகார் கொடுக்க அச்சப்படும் அளவிற்கு மறைமுகமாக மிரட்டியும் தரம் தாழ்ந்தும் சென்று கொண்டிருக்கிறது திமுக அரசு. திமுக அரசின் இந்த பெண்கள் விரோத செயல்பாடுகளை கண்டித்தும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கில் முழு உண்மையும் வெளிக்கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பாஜக மகளிர் அணி சார்பில் வரும் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரையில் தொடங்கி சென்னை வரை நடைபெறவிருக்கும் நீதி கேட்பு பேரணியில் பெருவாரியான அளவில் சகோதரிகள் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட நமது சகோதரிக்கு நியாயம் கிடைக்க குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பிற்கு பிறகு தமிழக பெண்கள் மத்தியில் பெரும் விழிப்புணர்வு பெருகியுள்ளதை காண முடிகிறது. ஒரு அரசியல் கட்சி நம் வீட்டு பெண்களுக்காக போராட களமிறங்கியுள்ள நிலையில் நாமும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து களத்தில் இறங்க வேண்டும் என முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. நாளை மதுரையில் தொடங்கும் இந்த போராட்டம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப் போகிறது என்பது அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. அதிமுக ஆட்சியின் போது அந்த ஆட்சிக்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசிற்கு எதிராகவும் பொங்கு பொங்கு என்று பொங்கி கருத்துக்களை வெளியிட்டு தங்களை முற்போக்குவாதியாகவும் போராளிகள் போலவும் காட்டிக்கொண்ட சினிமா நடிகர்கள் இப்போதைய திமுக ஆட்சியில் நடக்கும் சம்பவங்கள் பற்றி எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் வாய்மூடி மௌனமாகிவிட்டனர். அது ஏன் என்று சமூக வலைதளங்களில் பலர் கேள்வி எழுப்புகின்றனர். சித்தார்த், சூர்யா, ஜோதிகா என தொடங்கி பலரும் உண்மையிலேயே போராளிகளா அல்லது போராளி வேஷத்தில் இருக்கும் போலிகளா என்று சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர். ஆளும் கட்சி திமுக என்றால் ஒரு நிலைப்பாடு, இல்லை என்றால் வேறு ஒரு நிலைப்பாடு என ஒட்டுமொத்தமாக அம்பலப்பட்டு நிற்கும் இவர்களை மக்கள் கேலி பொருளாகவே பார்க்க தொடங்கியுள்ளனர் என்பதே நிதர்சனம்.